உன் தங்கச்சி நான் கட்சிப்பா. என்ன தெரியுமா ஆச்சு? மலர்வனம் போன இடத்துல உங்க தங்கச்சி அப்படியே வரிசைக்குன்னு வந்துச்சு.
வயசு வந்துருக்க சீராங்கி வந்துருக்கும்.
சனிமேடு, குருமேடு, பாண்டிச்சேரி, கோரிமேடு. குரு 9ஆம் இடத்துல உட்கார்ந்து. ஐயா, ஐயா, ஐயோ, ஐயோ,
என்னாச்சு?
ஐயோ, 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 என்ன பண்ணீங்க?
அந்த கொடுமையா கேக்குறீங்க? ஆறுதல் சொல்லிக்கிறேன்டா.
ஒரு தலை குத்துக்கிறியா? ஐயோ, ஏன் கேக்குறேன்? மலர்வனம் போன இடத்துல உங்க தங்கச்சி நான் கட்சிப்பா. இல்ல சொன்னாயா, இல்ல சொன்னாயா?
ஏண்டா நாயா, என் தங்கச்சி நாய் கடிச்சது உனக்கு சந்தோஷமா இருக்குது. அது வரையும் நான் ஏத்துனேயா? ஏண்டா நாயா? சொல்றேன் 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 சொல்றேன்
ஐயா, அது இல்ல, அது இல்ல, அது இல்ல. மலர்வனம் போன இடத்துல உங்க தங்கச்சி.
ஐயோ ஐயோ, என் தங்கச்சி என்னடா ஆச்சு?
ஐயோ, நான் எப்படி ஐயா,
சொல்லுடா, என்ன ஆச்சு?
ஆச்சி அழைக்குங்க, பைபாஸ் சண்டை ஆச்சி அதானே?
ஆச்சு சொல்லுடா, என்ன ஆச்சு?
ஐயா, உங்க தங்கச்சி மலர்வனம் போன இடத்துல.
ஐயோ ஐயோ,
ஐயா, அவன ஆவணி கேளு, ஆவணி ஆவணி கேளு.
ஆவணி என்னடா விஷயம்? மைக் அங்க பேசு,
ஐயோ,
அங்க பேசு.
உங்களுக்கு சந்தோஷமா ஐயா.
என்ன செய்தி?
உங்க தங்கச்சி பூ போல விட்டா.
எவ்வளவு அழகா சொல்றான். பெண்களுக்கு இதெல்லாம் ஒரு முக்கியமான
என்ன பூ பூ வந்துச்சா? அது வந்துச்சா? உங்க தங்கச்சி என்ன தெரியுமா ஆச்சு? மலர்வனம் போன இடத்துல உங்க தங்கச்சி அப்படியே வரிசைக்குன்னு வந்துச்சு.
வயசு வந்துருக்க சீராங்கி வந்துருக்கும்.
அட சொல்லுவாங்களே, வயசுக்கு வந்து விட்டார்கள்.
சொல்றான்டா அழகான தமிழ்
பூ மல்லிப்பூ, கனகாம்பரம்.
ஒழுங்கா நான் ஏத்துக்கிறேன். குறுக்கு வழிதான் உனக்கு. ஏய், இளைய இளைய பொண்ணா. அதனால என் தங்கச்சி வயதுக்கு வந்த நேரம் நல்ல நேரமா கெட்ட நேரமா எப்போ உட்கார வைக்கலாம், சடங்கு நிகழ்ச்சி செய்யலாம், சேர்த்து செய்யலாம். அரண்மனை போயிட்டு சீக்கிரம் போ, சீக்கிரம் போயிட்டு வா.
அரண்மனை.
போயிட்டு வா, போயிட்டு வந்து என் தங்கச்சி வயதுக்கு வந்துட்டா.
சபாஷ், உன்னுடைய தங்கை குட்டி குழந்தையாக இருந்தவள் குமாரி பொம்மையாக இருந்தது.
அதனால என் தங்கச்சி உண்மை. ஆகையால சடங்கு நிகழ்ச்சி உயிர் சேர்த்து செய்யணும்னு அனுப்பிச்சு இருக்கேன். என்னடா என்னாச்சு?
ஐயா, ஐயா, ஐயோ, டேய், ஐயா, ஐயர் இல்லைங்க, ஐயர் இல்ல, இதுக்கு போகிறாரா?
சொல்ற என்ன? எங்க போயிட்டாரு? எதுக்கு?
ஐயர் என்ன தெரியுமா போகிறாரு? கரமாந்திரத்துக்கு போகிறாரு.
எங்க?
சொல்லுவாங்க, கல்யாண காரியத்துக்கு போகிறாருங்க.
சரி சொல்றாரு.
ஐயர் இல்ல, இப்ப எப்படி ஜாதகம் பாக்குறது? இன்னைக்கு என்ன
இப்ப நான் முடிவு செய்யணும் மாட்டேன். சீக்கிரம்.
இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு ஜாதகம் பார்ப்பாங்களா?
ஏன்
நான் செய்வது போல் நல்லவர்கள் செய்ய மாட்டார்கள். ஒரு இடம் போறோம்னா நேரம் காலம் புரிஞ்சு அறிஞ்சு சொல்லணும்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
நீங்க ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடு.
சரி, அப்ப திங்கக்கிழமை போகணும்.
தீப்பட்ட நாள், செவ்வாவோ அவ்வாவோ சுத்தலுக்கிற பாம்பு கூட வெளியே வராது.
செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை.
விசாயமோ கசாயமோ, வெள்ளியோ கொல்லியோ. தனி போனா தனியா போவாது.
அப்போ இது 7 நாள் சொல்லிட்டு வேற என்னடா?
7 நாள் முடிஞ்சிச்சா?
ஆமா,
7 நாள் ஒரு வாரம்.
ஒரு வாரம் 7 நாள் ஒன்றுதான்.
ஓ, ரெண்டு ஒண்ணுதானா? அப்போ 7 நாள் முடிஞ்சிச்சு, ஒரு வாரம் முடிஞ்சிச்சா? ஒரு நாள் இருக்குதுங்க, ஒரு நாள் இருக்குது.
7 நாள் சொல்லிட்டு இன்னொரு நாள் இருக்கு. நீ எப்படா கண்டுபிடிச்ச?
என்ன நாள் கேக்குறியா? 16ஆம் நாள்.
உனக்கு வைக்கிற போறா 16ஆம் நாள்.
ஏன் என்ன? ஆமா, உங்க தங்கச்சி பேர் என்ன?
முத்தழகு.
மூத்திரழகி.
ஏய், முத்தழகுடா.
முத்தழகி. சனி மேடு, குரு மேடு, பாண்டிச்சேரி கோரிமேடு.
டேய், அது அடுத்த வாரம்.
பாண்டிச்சேரியா? திம்பர்தான். சிரிக்காத, சிரிக்காத, சிரிக்காத. சனிமேடு, குருமேடு, பாண்டிச்சேரி கோரிமேடு. குரு 9ஆம் இடத்துல உட்காந்துக்கிறான். ஐயா, அட போங்க அப்பால.
என்னடா
உங்க தங்கச்சி ஜாதகத்துல நவகிரகமே கிடையாது.
எங்க போயிட்டாங்க?
அந்த ஊரு ஏரிக்கிற போல உட்காந்துக்கிறானுங்க.
அங்க பண்றாங்க.
ஆங்க, சனி என்ன தெரியுமா சொல்றான்? சாராய கடைக்கு போலாண்டான்றான்.
அவன் உன்ன மாதிரி குடிகார பழம் போன நினைக்கிறேன்.
என்ன பின்ன புதன் என்ன சொல்றான்? பொருடா போலான்றான்.
அவர் பொட்டிக்கார மாதிரி பொறுமையான ஆளா இருப்பார் பொழுது.
ஆமாங்க, வேலை என்ன சொல்றான்? விலை என்னான்னு கேள்றான்.
டேய், அவன் ரொம்ப காசு உள்ள ஆளா இருப்பான்னு நினைக்கிறேன்.
அங்க என்ன சொல்றான்? ஆளுக்கு 2 பாக்கெட் போதும்டா.
அளவோட ஆசைப்படுறவன்.
ஓவரா குடிச்சு என்ன மாதிரி தரல ஊந்து முட்டிக்கிட்டு அடிச்சுக்கோ சொல்றேன்.
சரி,
அங்க இருக்க 2 பாக்கெட் போதும்டா. கேது என்ன சொல்றான்னா கேனோட வாங்கிக்கலாம்.
உன்ன மாதிரி பேராசை புடிச்சவன் அவன்.
சூரியன் என்ன சொல்றாங்க? சுருக்கா போய் வந்துடலாம், நேரம் இல்ல.
ரொம்ப சுறுசுறுப்பானவன்.
சந்திரன் என்ன சொல்றான்னா சாப்பிட்டாங்க அடிக்கு போயிட்டு போலாம்டா, சைடு வாங்கி போலாம்டா.
தீனி மாடு போல.
பின்ன பின்ன இதுல நான் என்னன்றா, காலையில எல்லாரும் சாராய கடைக்கு போலான்னு நானும்.
வச்சு போட்டு கம்முனாரு.
ஏன் என்ன? ஐயோ, நீங்க குடிக்கவே மாட்டீங்களா?
யாரு?
ஓ my God, நீ போகவே மாட்டீங்களா?
என்ன? ஏன் எங்க பாத்துக்கிறா?
போன 3ஆம் மாசம் போய் பாண்டிச்சேரி போய் ஆள் பாட்டில பாட்டில வாங்கி அந்த வண்டி வச்சு வண்டி போலீஸ்காரங்க கூப்பிடுவாங்க. சத்தியமான உண்மை, கடவுள் சாச்சா, அந்த என்னது அங்கலம்ம கோயில் சாச்சா, அம்மா அங்கலம்ம சாச்சா 7000 கட்டி வந்தாங்க. ஒரு ஒரு ஆள் அம்மா சும்மா வேலை கம்மியா இருக்குது. அது கூட கண்ணாடி பாட்டில் வாங்கி அது கூட கலகலன்னு சவுண்ட் வரும், போலீஸ்காரர் கண்டுபிடிச்சிருவாங்க. பிளாஸ்டிக் பாட்டில் வாங்கி வச்சுக்கிறாங்க. வண்டி ஓட்டாங்க, ஸ்டேரிங் அது டேஷ் போர்டோட வைக்கிறாங்க. கரெக்டா போலீஸ்கார் பார்த்துக்கிறாரு. அது முடிஞ்ச பின்னாடி அப்படின்னாரு. அதே மாதிரி பட்டி வந்தீங்களா? 7000 பீஸ்.
அத்தனை பேர் 7000 ரூபாய் கட்டினதுக்கு காரணமே இவன் தாங்க. மரிச்சாட்டு போவாங்க, அதே மாதிரி எடுத்து வந்த ரோட்ல எடுத்து வந்து வண்டியில ஏற பிடிக்க மாட்டாங்க.
நான் ஒருத்தரை வச்சு, நான் ஒரு ஆள் வச்சா.
செய்யறது எல்லாம் செய்து வந்தவன் சாப்பிட்டோமா ஆசைக்கு நிறுத்தணும்னு பார்த்தா வந்து யாரும் இந்த நேரம் பார்த்தா புதிய புதி.
ஐயா ஐயா சரி ஐயா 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 ஐயர் வந்துட்டாருங்க.
என்ன சொன்னாரு?
கரமாந்தத்துக்கு போய் வந்துட்டாரு ஐயரு.
என்ன சொன்னாரு?
ஐயா ஐயர் என்ன தெரியுமா சொன்னாரு? இன்றே நன்னாள் இன்றே பொன்னாள், இந்த நாள் விட்டா வேற நாள் சரியில்லையா, அதனால இன்னைக்கே மஞ்சள் நீராட்டவே வச்சு சொல்லிட்டாரு.
சடங்கு நிகழ்ச்சி மஞ்சள் ரெண்டு சேர்த்து செய்ய சொல்லிட்டாரு.
ஆமாங்க.
சரி, அனைத்து நிகழ்ச்சிகளும் ஏற்பாடுகளும் உங்களுடைய தலைமையிலே சீரும் சிறப்புமாக விரைவாக நடக்க வேண்டும்.
அந்த தலைமையில வேறு ஈரம் பேரு தலைமையில சொல்றேன்.
தலைமையில்,
ஓ, அவர் முன்னிலையில் எப்படி சொல்லு?
ஆமா, முன்னிலையில தலைமையில் எல்லாம் ஒண்ணுதான்.
சிரிக்காதடா சிரிக்காதடா பாடு, சிரிக்காத சிரிக்காதடா.
சிறப்பாக செய்து சிறப்பாக செய்து முடித்து ஆகட்டும், ஆகட்டும், ஆகட்டும்.
உங்கள் தலைமை அதான
நான் என்ன வேலைக்காரனா? வேலைக்காரனா நானு?
பையனாளி
இதுதான் தகுதியான நேரம்.
தகுந்த நேரம்.
இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
என் அந்தரங்க காதலி ஒருவன் இருக்கிறான்.
யாரு?
தற்சலையை அழைத்தால் இந்த வேலையை கச்சலமாக முடிப்பான். இப்பொழுது அழைக்கிறேன், சந்திக்கிறேன்.